அவங்களுக்கு பெரிய மனவலியை கொடுத்துருக்கு உள்ளபடியாக திரிஷாவை பொறுத்தளவுக்கு அவங்க எந்த கான்ட்ரவர்சிக்கும் மாட்டாங்க அவங்க நடிக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் கூட அவங்க வந்து தேவையில்லாத ஒரு ஒரு விவாதங்களில் கலந்துக்க மாட்டாங்க அவ்வளோ வந்து ஒரு படத்தில் நடித்ததுக்காக அந்த படத்தில் நல்லா தான் நடிச்சிருக்காங்க அவங்க அவங்களுக்கு கொடுத்துறவளவு அவங்க சரியாக பண்ணிட்டாங்க அவ்வளோதான் அதை தாண்டி அவங்க வேறு என்ன பண்ணணும் இதுக்கு எதுக்கு இவ்வளவு விமர்சனங்கள்னு நமக்கு தெரியல அதுக்கு பின்னால் இவ்வளோ தப்பான பாதைக்கு போயிட்டாரி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஃபீஸ்க்கு வந்து என்னுடைய டிடிஎஸை எனக்கு பணமாக கொடுங்க நீங்கள் வந்து நேராக அங்கே கட்டாதீங்க நான் கட்டிக்கிறேன் நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு இவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்ல அவர் வந்து இன்னும் சில நிறுவனங்களை எல்லாருமே சொல்கிறார் அப்போ டோட்டலாக எல்லா நிறுவனத்தையும் அவர் சொன்னார்னா பிரச்சனை நிறுவனங்கள்கிட்ட இருக்கா அவர்கிட்ட இருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டும் ஓகே அவர் தொடர்பானவர்கள் எங்கே இருக்காரு என்னான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க எஸ்ஆர் எஸ்ஆர்புறமும் அவருக்கு தெரிந்தவர்கள்ட்ட சொல்லி ஒரு மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க பத்திரிகளா தான் சார் நம்மளோட நினைச்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் இப்போ வந்து திரிஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பதிவு போடவே இல்ல அவங்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி கிடையாது எதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதால ரொம்ப கோபமாவே பேசியிருக்காங்க இதெல்லாம் யார் வேலை பண்றது சார் இந்த மாதிரி இல்ல யார் வேலை பண்றாங்கன்னு நம்ம தனியா சொல்ல முடியாது ஆனா சோசியல் மீடியாவில் நிறைய அரலூசுங்க இருக்குங்க சோ அது எல்லாமே வந்து யாராக இருந்தாலும் வந்து குழைச்சிட்டு போறது அவங்களுடைய குணமாக இருக்குது அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது நல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இருப்பார் ஆனால் இவ்வளோ பிரமாதமாக ஆன்மீகத்தை பேசியிருக்காரு நீங்கள் கீழே போய் பார்த்தீங்கன்னா அசிங்க சிங்க திட்டி வச்சுருப்பீங்க இது வந்து ஒரு மனநோய் ஒரு வியாதி இதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது த்ரிஷா மாதிரி நடிகைகள் வந்து இந்த சோசியல் மீடியாவில் இயங்கும் பொழுது கமெண்ட் செக்ஷனை ஆப் பண்ணி வச்சோம் கமெண்ட் செக்ஷனோடு நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை போட்டிங்கன்னா இந்த மாதிரி கஷ்டம் நிச்சயமாக வரும் அப்போ நல்ல கமெண்ட்ஸே வராதா நல்லவங்களை இப்போ ஒரு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட் வருதுன்னு வச்சுங்களேன் அது அவங்களுக்கே கொஞ்சம் நல்லா தானே இருக்கும் அப்போ அது மாதிரி ஒரு பத்து வராதா ஒரு நூறு வராதான்னு நினச்சி அவங்க போடும் பொழுது இந்த மாதிரி விஷ குப்பைகளும் உள்ளே வந்துடும் இது வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக போட்டுவிட்டு போயிடும் அதுதான் அவங்களுக்கு பெரிய மன வலியை கொடுத்துருக்கு உள்ளபடியே திரிஷாவை பொறுத்தளவுக்கு அவங்க எந்த கான்ட்ரவர்சிக்கும் மாட்டாங்க அவங்க நடிக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தால் கூட அவங்க வந்து தேவையில்லாத ஒரு ஒரு விவாதங்களில் கலந்துக்க மாட்டாங்க இப்போ சக நடிகர்களோட உட்கார்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா கூட அங்கே வேற ஏதாவது யாரையாவது பற்றி ஒரு பேச்சு வருதுன்னு வச்சுங்களேன் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாங்களா அவங்க அவங்க வந்து யாரையும் விமர்சனம் பண்ணி பொது வெளியிலேயோ அல்லது அவங்க பழகிற சர்க்கிளிலேயோ அவங்க பேசினதே கிடையாது ஸோ அப்படி ரொம்ப நல்ல குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது அப்படி உள்ளவங்கள வந்து ஒரு படத்தில் நடித்ததுக்காக அந்த படத்தில் நல்லா தான் நடிச்சிருக்காங்க அவங்க அவங்களுக்கு அவங்க சரியா பண்ணிட்டாங்க அவ்வளவுதான் அதை தாண்டி அவங்க வேற என்ன பண்ண முடியும் இதுக்கு எதுக்கு இவ்வளவு விமர்சனங்கள்னு நமக்கு தெரியல அதுக்கு பின்னால யாரும் இருப்பாங்கன்னு நான் சந்தேகப்படல இது பொதுவாகவே சோசியல் மீடியாவுடைய குணமாக இருக்குது அதுல வந்து கொஞ்சம் பேர் விஷ காளான்கள் இருக்குது அது இப்படிதான் நடந்துடும் அதை அதை அவங்க இக்னோர் பண்ணிட்டு போகணும் இவ்வளவு சீரியஸா ஒரு கருத்தை அவங்க பதிவிடுறது அது அவங்களுக்கு இப்போ கடந்து போறதுதான் நல்லது முதல் முறையை கேட்குற தயாரிப்பாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காத நடிகை திரிஷாவா நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு கதையை கேட்குறாங்கன்னு வைங்களேன் அந்த கதையில் இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கலாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க கதை கேட்கும்போது அவங்களுக்கு வந்து சில ஐடியாஸ் இருக்கும் கதையில் கை வைக்க மாட்டாங்க இவங்க கேரக்டரை பொறுத்தளவுக்கு காட்சி பெண்டான்னு பார்ப்பாங்க படத்தில் ரொம்ப நெருக்கமான காட்சிகள் இருக்குது அதெல்லாம் விசாரிச்சுப்பாங்க அங்கே ஷூ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையோடு தான் அவங்க போவாங்க அங்கே போய் நீங்கள் எதாவது மாற்றி இது பண்ணுங்க அது பண்ணுங்கும்போது தான் அவங்க வந்து பெரும்பாலும் நம்ம பேசினபடி இல்லையே சார்னு விவாதம் பண்ணுவாங்க மற்றபடி அவங்களால எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது இது வரைக்கும் ஷூட்டிங் எந்த ஷூட்டிங்லையுமே யார்கிட்ட விசாரிச்சாலும் அவங்களை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க இன்றைக்கி ஒரு முன்னணி நடிகையாக வந்தாலும் அந்த தலைக அவங்களுக்கு கிடையாதுங்கிறத ஒத்துக்கலாமா அட்டையம்மா அவங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சோஷியலாக பேசுகிறது கொள்வது தயாரிப்பாளர்கள் வீண் செலவுகள்லாம் வைக்கிறது கிடையாதுல்ல சார் இல்லைங்க அதில் வந்து நம்ம கொஞ்சம் எல்லோரையுமே இன்றைக்கி இருக்கிற பெரிய நடிகைகளை எல்லாருமே கொஞ்சம் அதில் தவறாக இருக்காங்க ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து உதவியாளர்கள் ஹேர் ட்ரெஸ்ஸர் அவங்க இவங்கன்னா அவங்க ஒரு கணக்கு சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய கணக்காக தான் மாறுது பட் முன்னெல்லாம் அது கிடையாது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது இப்போ அண்மை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய பில்லு போடுறாங்க ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு இவ்வளோ மேக்கப் மேனுக்கு இவ்வளோ அப் பாய்க்கு இவ்வளோ இன்னும் கூட வர்றவங்க அவங்க டிரைவர் அது இதுன்னு போட்டு ஒரு பெரிய பில்லாக கொடுக்குறாங்க அதில் திரிச்சாகவும் உட்பட தான் இருக்காங்க ஸோ அதனால் அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது அது இன்றைக்கி ஒரு ட்ரெண்டாக மாறிப்போச்சு அடுத்தது ஒரு அது நியூஸான்னு சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரில ஸ்ரீ நல்ல நடிகர் அவர் ஆக்சுவலாக நிறைய படங்கள் நடிக்கல ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு அதெல்லாம் நல்ல படமாக தான் இருக்குது இப்படி மனநிலை பாதிக்க அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் லைஃப்பில் என்ன தான் சார் நடந்தது அதுதாங்க இந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகிறவர்களுக்கு நேருகிற ஒரு கதி தான் அவருக்கும் நேர்ந்திருக்கு நீங்கள் இங்கே சினிமாவில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைக்கி வந்து இந்த போதைப்பொருள் பழக்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஊடுருவி வந்துடுச்சு பல ஸ்கூல் கல்லூரிகள்லேயே ஊடுருவிச்சு அது அப்போ நம்ம வந்து பிள்ளைகளை கண்காணிக்கணும் நம்முடைய நண்பர்களை கண்காணிக்கணும் எல்லாருமே கரெக்டாக இருக்காங்களா எங்கேயாவது பாதை தவறி போகும்போது அவங்கள வந்து படக்குன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துடணும் ஸோ அந்த மாதிரி நண்பர்கள் அவருக்கு இருந்தாங்களான்னா இல்லை இங்கே சினிமாவில் வந்து நல்ல நண்பர்களை பெறுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது எல்லாருக்கும் அமையறதில்ல அப்படி அமையாதவர்கள் போய் சிக்கிற அதுதான் இப்படி ஸோ ஏற்கனவே அவருக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தது என்னென்னா இந்த சினிமாவில் நம்ம பெருசாக ஜெயிக்க முடியல அவருக்கு படம் இயக்கணுங்கிற ஆசையெல்லாம் இருந்திருக்கு அவர் நடிப்புங்கிறது வந்து ஒரு ரெண்டாம் பட்சம்தான் அதை தாண்டி நம்ம படம் டைரக்ட் பண்ணுங்கிறது தான் அவருடைய பிரதான எண்ணமெல்லாம் இருந்திருக்கு ஸோ அப்படிப்பட்டவருக்கு அந்த வாய்ப்புகள் பெருசாக அமையாமல் போனது இது எல்லாம் பேசிக்கலாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர் அவர் இப்போ கூச்ச சுபாவம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொது வெளியில் வந்து அந்த கூச்சத்தை போக்குவதற்காக கொஞ்சம் சரக்க போடுவாங்க இப்போ சில கவிஞர்கள் வந்து கவிதை வரும் எண்ணங்கள் நல்லா அப்படியே வந்து இறங்கும்னு நினச்சிட்டு கொஞ்சம் போடுவாங்கள்ல ஒரு கட்டத்தில் அதுவே தீராத பழக்கமாக மாறும் ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம போகிறோம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஒருத்தட்ட பேசணும் அப்போ கொஞ்சம் உள்ளே இறங்குச்சுன்னா நமக்கு அந்த கூச்சம் போயிடும்னு நினச்சி செய்வாங்கள்ல ஸோ அந்த மாதிரி மெல்ல மெல்ல அதுக்குள்ளே போய் அப்படியே வேறு திசை நோக்கி போயிட்டார் இன்றைக்கி மது இந்த போதை பொருளுங்கிற வழக்கத்தை தாண்டி அவருடைய நடவடிக்கைகள் வேறையாக இருக்குது அது செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக மாறுது அதன் மூலம் ஏதாவது வருமானம் வருது அவருக்கு அப்படி ஏதாவது வழியில் போயிட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்குது இப்போ இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கசின் வந்து ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருக்காங்க நீங்கள் கேட்டிங்களா அவங்க ரொம்ப வருத்தத்தோடு போட்டிருக்காங்க இந்த மாதிரி நாங்கள் அவரை வந்து ரீச் பண்ண நினைக்கிறோம் முடியல எங்களால் அப்படிங்கிற மாதிரி இல்லை எஸ்ஆர் பிரபு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு வெகு விரைவில் நாங்கள் அவரை வந்து திரும்ப கொண்டு வந்துடும் ஒரு பிரச்சனைகளை சால்வ் பண்ணிவிடும் சொன்னாலும் இவர் வந்து அந்த பொட்டன்ஷியல் ஸ்டுடியோ மேலே வந்து ஒரு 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 பிரச்சனை ஒன்று வைக்கிறாரு அது உண்மை தானே சார் நான் அதை பற்றி நான் கேட்டேன் அந்த அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற நண்பர்கிட்ட கேட்கும்போது அவர் ஒரு தகவல் ஒன்று சொன்னார் என்னன்னா அப்போ அந்த இருகப்பற்று படம் முடிஞ்ச பிறகு அந்த ப்ரமோஷனுக்கெல்லாம் வரல அந்த படம் நடக்கும்போது தான் அவர் மெல்ல மெல்ல இதுக்குள்ள போற போறாரு அப்போ அந்த நேரத்தில் அவர் அதிகமாக பார்க்க முடியல ப்ரமோஷனுக்கு வரல திடீர்னு வந்து அவரை பற்றி கேள்விப்படும் பொழுது அவர் ஏற்கனவே இந்த மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாருங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வருது என்னடா இவ்வளோ தப்பான பாதைக்கு போயிட்டாரி உங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆஃபீஸ்க்கு வந்து என்னுடைய டிடிஎஸ்ஸை எனக்கு பணமாக கொடுங்க நீங்கள் வந்து நேராக அங்கே கட்டாதீங்க நான் கட்டிக்கிறேன் நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு இவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க என்னன்னா இதை நான் கொடுத்தேன்னா இதையும் எடுத்துகிட்டு போய் நீ குடிக்கத்தானே போகிறேன் நான் எதுக்கு ஒன்று கொடுக்கணும் நான் நேராக டிடிஎஸ் கட்டிடுறேங்கிற மாதிரி அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க ஸோ அந்த கோபத்தோடு வெளியில் போனவர் தான் அதுக்கப்புறம் போட்ட ட்விட்டு தான் அதுங்கிற மாதிரி அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க அதை நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது அல்லது அது பொய் அப்படின்னா அவர் வந்து சொல்லணும் யார் ஸ்ரீ வந்து சொல்லணும் இது இப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்லணும் சும்மா அது வரைக்கும் வந்து நம்ம இதை தான் நம்பி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க இப்போ அவர் வந்து இன்னும் சில நிறுவனங்களை எல்லாருமே சொல்கிறாரு அப்போ டோட்டலாக எல்லா நிறுவனத்தையும் அவர் சொன்னார்ன்னா பிரச்சனை நிறுவனங்கள்கிட்ட இருக்க அவர்கிட்ட நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு இப்போ எஸ்ஆர் பிரபு சொன்னார்ல இப்போ நான் வந்து கண்டிப்பாக அவரை வந்து ட்ரேஸ் பண்ணி திரும்ப அவரை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு பாசிட்டிவாக தான் இருந்திருக்குது இதை நம்ம பார்க்கும்போது இதை நிஜமாகவே செய்வாரா இல்லை எல்லாருமே கொடுத்த அழுத்தத்தால் இதை அவர் சொல்லியிருக்காரு இல்லை நேத்தி மட்டுமில்ல அந்த இந்த சம்பவம் வெளியில் வந்த பிறகு தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு ஐம்பது பேர் அவரை ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஓகே அவர் தொடர்பானவர்கள் எங்கே இருக்கார் என்னன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அதில் எஸ்ஆர் பிறமும் அவருக்கு தெரிந்தவர்கள்ட்ட சொல்லி ஒரு மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல நான் என்ன சொல்கிறேன்னா இவங்க தனித்தனியாக தேடுறதை விட நேராக எல்லாருமே சேர்ந்து காவல்துறை ஆணையர்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து சார் இது மாதிரி அவர் வழி தவறி போயிட்டார் அப்படிப்பட்ட நபர் கிடையாது அவர் நீங்கள் அவரை மீட்டு கொடுங்கன்னா ஒரே நாளில் மீட்டு கொடுத்துருவாங்க அதை இவங்க செய்யணும் இவங்க தனித்தனியாக நான் தேடுறேன் நான் தேடுறேன்னு சொல்கிறாங்கன்னு புரியல ஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடிகர் தான் அவர் மேலே பெருசாக எந்த காண்ட்ரவர்சியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அவருக்கு திருமணம் நடந்துருச்சா சார் அவருக்கு இல்லை அவருக்கு திருமணம் நடந்ததெல்லாம் தெரியல அவர் அவர் வந்து அவங்க அக்கா இருக்காங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோ போட்டதெல்லாம் இருக்குதுல்ல அந்த சொந்த அக்கா இருக்காங்க ஃபேமிலி இருக்குது அதுதான் நான் சொல்கிறேனே இப்போ நீங்கள் நீங்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிட்டீங்கன்னா ஃபேமிலிலாம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது ஃபேமிலிக்கும் தெரியாது நம்ம இப்போ நம்ம வீட்டு ஃபுல்லாக ஒன்று இப்படி போகுது இது ஒரு கட்டத்தில் போய் அங்கே போய் மாட்டிங்கிறதுலாம் அவங்களுக்கும் தெரியாது இதே காலைல கிளம்பி போகிறான் சாயங்காலம் வர்றான்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லை கைமீறி போகும்போது தான் இந்த புலம்போயில்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்குறதெல்லாம் கைமீறி போன பிறகு தானே ஸ்ரீ திரும்பவும் மீட்டு கொண்டு வந்து திரும்பவும் அவர் நடிக்க வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட இந்த சினிமா துறையில் தொடரதா சார் ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தனுஷோடைய நண்பரும் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் டிரான்ஸ்லான் அப்படின்னு ஒரு பிரச்சனையாக போகிறாங்க இது சினிமா துறையில் அதிகமாக இருக்கா சார் இது இல்லைங்க சினிமான்னு சொல்ல முடியாதுங்க இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நீங்கள் டாஸ்மாக் போய் பாருங்கள் வழிஞ்சு நிறைஞ்சு நிற்கிது அப்போ இதெல்லாம் எங்கே போய் நிற்கும் எல்லாம் அடுத்த கட்டம் ஹாஸ்பிட்டல் தானே ஸோ அப்படி இருக்குது இது வந்து சினிமாங்கிறதுனால நம்ம தனிப்பட்ட முறையில் அதை மீது ஒரு கவனம் செலுத்துகிறோம் சினிமாவில் மட்டும்தான் இது இருக்குது கிடையாது சினிமாவை விட மோசமாக இன்னும் பல ஏரியாக்கள் இருக்குது அங்கெல்லாம் இதை விட மோசமாலாம் இருக்குது பட் நம்ம சினிமாங்கிறதுனால அதை பற்றி அதிகமாக பேசு ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் பத்து லட்ச ரூவான்னு பேசுவாங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்து நடிக்க வந்த பிறகு அதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் இவருக்கு தரதே இல்லை அதுவே வந்து பார்த்திங்கன்னா கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேலே மன உளைச்சல் ஆகிட்டாரு அப்படின்றாங்க இல்லை அப்படிலாம் சினிமாவில் ஏமாத்தல முடியாதுங்க சினிமாவில் அதற்காக தானே இங்கே வந்து பல கட்டுப்பாடுகள் இருக்குது நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி இந்த மாதிரி எனக்கு இந்த நிறுவனம் பேலன்ஸ் வச்சுருக்கு எனக்கு கொடுக்காமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் லெட்டரை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா நடிகர் சங்கத்திலையோ இப்போ நடிகர் சங்கத்தில் அவர் இருக்காருன்னு வைங்களேன் நடிகர் சங்கத்தில் சார் மாதிரி எனக்கு சம்பளம் பாக்கி இருக்குது இவங்க வந்து தரமாட்டேங்கிறாங்கன்னு ஒரு லெட்டரை கொடுத்துட்டு அவர் போயிட்டாருன்னா சம்பளம் அவரை தேடி வந்துடும் நீங்கள் அவர் கொடுக்காமல் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது வேணாம் ரிலீஸ் நேரத்தில் ஒரு அவருக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா தர வேண்டி இருந்ததுன்னா கூப்பிட்டு தம்பி ரொம்ப சிக்கலாக இருக்குது ஒரு நாலு லட்ச ரூபா வச்சிங்க அடுத்த படத்தில் ஒரு நாலு லட்ச ரூபா தரோன்னு சொல்லி சால்வ் பண்ணுப்பா பா பார்ப்பாங்களே தவிர ஒரே அடியாக யாரையும் யாரையும் எமாத்திட முடியாது ஸோ அதனால் வந்து இவர் எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க அதனால தான் இவர் குடிக்க போயிட்டார் அதனால தான் இவர் இந்த பாதைக்கு போயிட்டாருங்கிறதெல்லாம் சும்மா நம்ம சொல்லுவதற்காக வேணா சரியாக இருக்குமே தவிர நிஜம் அது கிடையாது அவர் போதை பழக்கத்துக்கு ஆளானதுக்கு வேறு காரணங்கள் ஏதாவது இருக்கும் இது காரணமாக இருக்க வாய்ப்பு எதுக்காக நான் அதை திரும்ப கேட்குறேன்னா துறையில் தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகளே வந்துகிட்டு இருக்குது இல்லை சார் இவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிவிட்டு அதை அப்படியே அமைதியாக விட்டுடுறாங்க அதுக்கு பின்னாடி விசாரிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது அதனால தான் கேட்குறேன் இல்லை நீங்கள் என்ன இருந்தாலும் இது ஒரு காரணம் கிடையாது இதை நீங்கள் ரெக்கவர் பண்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு என்ன வழிங்கிறது அவருக்கும் தெரியும் அப்போ எப்படி வந்து இதை விட்டுட்டு போவார் அவரு அப்படி கிடையாது சரி ஓகே சார் இப்போ நம்ம பார்த்துட்டு பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படமும் ரிலீஸ் ஆகி பெருசாக வந்துருச்சு குட் பேட் கப்பிக்கு அப்புறம் வேற ஏதாவது பெரிய படம் வருதா சார் இப்போ ரெட்ரோ வரப்போகுதே சூரியசனுடைய ரெட்ரோ வருது அதுக்கப்புறம் தக் லைஃப் வருது ஸோ வரிசையாக பெரிய படங்களுடைய ரிலீஸ் வரப்போகுது இப்போ அடுத்து ஆகஸ்ட்ல கூலி படம் வருது அப்படியே மெல்ல மெல்ல ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு பெரிய படங்கள் வந்துகிட்டே இருக்குது அதனால் ரசிகர்களுக்கு நல்லா ட்ரீட் இருக்குது அவ்வளோதான் ஸோ இப்போ இந்த சம்மரில் இரண்டு திரைப்படங்கள் நம்ம பெருசாக எதிர்பார்க்கலாம் ஐயா நன்றி சார் நன்றி